வணக்கம் நேயர்களே, இன்று அடுத்ததாக நாம் காணவிருக்கும்போது யோகா திசைகள் வரிசையிலே கன்னி லக்னத்திற்கு யோகமான திசைகள் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். ராசி என்பது வேற, லக்னம் என்பது வேற. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உங்களுடைய மனது காரகன். சந்திரன் எங்க இருக்கிறானோ அதுதான் நம்ம ராசின்னு சொல்றோம். சந்திரன் வந்து உங்களுக்கு கன்னியில இருந்திருந்தால் அது வந்து உங்களுடைய ராசி, கன்னி ராசிங்கிறோம். லக்னம்ங்கிறது நீங்கள் என்னைக்கு பிறந்திருக்கிறீங்க, உங்களுடைய பிறந்த நேரம் புரட்டாசி மாதம் காலையில் ஆறு மணிக்கு பிறந்த, ஆறு டு எட்டுக்குள்ளே பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் லக்னம் வந்து கன்னி லக்னமாக அமையும். கன்னி லக்னமாக அமையிறப்பதான் இந்த நான் சொல்ல போகிற பலன்கள், யோக திசையினுடைய பலன்கள். ராசியாக இருந்து விட்டால் அது வேற. ராசி வந்து அன்னைக்கு என்ன கோச்சாரம், கன்னி ராசியாக இருக்கிறவங்களுக்கு என்ன கோச்சாரம் நடக்கிறதோ அதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஸோ லக்னம் தான் மெயின். ராசிங்கிறது அண்ணா அன்னைக்கு தேதிக்கு உங்களுடைய மனது எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிகள் பலன்கள் எப்படி இருக்கும். உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் உங்க லக்னம் எங்க இருக்கு, கன்னி லக்னம், அந்த கன்னியில வந்து லான்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த லாங்கிறது தான் உங்களுடைய யோகமான திசைகளையும் யோகமான நேரங்களையும் குறிக்கிடுகிறது. ஸோ உங்களுக்கு எப்போ கன்னி லக்னத்திற்காரர்களுக்கு எப்போ ஒரு யோகமான திசை வருது, உங்க வாழ்க்கையில எப்போ ஒரு முன்னேற்றமான காலம் சொல்லி பார்க்கறது தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் கன்னி லக்னம்னு சொல்லிட்டோம்னா கன்னிக்கு உரிய லக்னாதிபதி புதன். புதன் வந்து ஒன்று பத்துக்குடையவன். ஒன்று பத்துக்குடையவன் வந்து உங்களுடைய லக்னாதிபதி என்பதால் லக்னாதிபதி என்றைக்குமே அவருக்கு அவர் வீட்டுக்கு தீங்கில் செய்ய மாட்டார். ஸோ புதன் வந்து உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கிறவன் தான் ஒன்று பத்துக்குடையவன். இவன் தோ அவர் கேந்திராதிபதி இருந்தாலும் உங்களுக்கு வீட்டுக்கு உடையவன் என்பதனால் கன்னி லக்னத்துக்காரர்களுக்கு புதன் வந்து ஒரு யோகத்தை சுபர் தான். ஸோ புதன் வந்து ஒன்றாம் இடத்திற்காகவும், ஒன்றாம் இடங்கிறது நமது உடல், நமது செயல்பாடு, நமது இதெல்லாம் குறிக்கிறது. பத்தாம் இடங்கிறது தொழில், கர்மம், நம்மளுடைய வேலைகள், நம்மளுடைய மற்ற இடங்களில் இது பண்ணுறதை பொறுத்திருக்கு. ஸோ ஒன்று பத்துங்கிறதுனால புதன் வந்து உங்களுக்கு நல்ல இடத்தில் அமைந்தால், அதாவது லக்னத்திலோ பத்திலேயோ அமைந்திருந்தால் நல்லது. அதை விட்டு மூன்று ஆறு ஏழு வந்து நீசமான இடம், எட்டு இந்த மாதிரி இடங்கள்ல அமர்ந்திருந்தால், பனிரெண்டு இந்த மாதிரி இடங்கள்ல அமைந்திருந்தால் அதுக்கு பவர் கம்மி. ஆறு எட்டு பனிரெண்டு ஏழும் வந்து நீசமாகி விடுகிறது. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பவர் கம்மியாயிரும். இந்த திசை புதன் திசை வந்து உங்களுக்கு சுமாரான திசையாகத்தான் அமையவிடும். ஸோ நல்லா அமையணும்னா ஒன்றுலையோ இல்லாட்டி பத்துலையோ இருந்துச்சுன்னா மிகவும் நன்று. அடுத்ததாக புதனுக்கு கன்னி லக்னத்திற்கு நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது sukiran. இரண்டு குடையவனும் ஒன்பது குடையவனாகிறான். ஒரு முழு யோகத்தை கொடுக்கிறவன் sukiran. sukiran வந்து கன்னி லக்னத்துக்கு ரெண்டு குடையவனும் ஒன்பது குடையவன். ஒன்பது குடையவன் வந்து தந்தை, உங்களுடைய மற்ற பாக்கியத்தை கொடுக்கிறவன் ஒன்பது குடையவன். ஸோ இரண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல இருந்தாலும், ஏழாம் இடத்துல உச்சமாகிறான், இரண்டாம் இடத்தில் ஆட்சியாக மூலத்திரிவன வீட்டில் ஆட்சியாகிறான், ஒன்பதாம் வீட்டிலையும் ஆட்சியாக அமைகின்றான். ஸோ இந்த மூணு இடங்கள்ல இருந்துச்சுன்னா மிகவும் நன்று. ஸோ சுக்கிர திசை உங்களுக்கு யோகோன்னு ஓஹோன்னு கொட்டப்போகும். ஸோ சுக்கிர திசை வந்து உங்களுக்கு ஒரு மிகவும் யோகமான திசையாக அமையும். கன்னி லக்னத்திற்காரர்களுக்கு ரெண்டு ஒன்பது கூடிய திசை வந்து ஒரு யோக திசை, சுபரங்கிறதுனால உங்களுக்கு யோக திசை. சுக்கிர திசையில தான் உங்களுக்கு ஒரு வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு, புகழ் எல்லாம் கூடும். கலெக்டர்கள் இருக்கிறவங்களுக்கு மிகவும் நன்றாக அமைந்துவிடும். ஸோ கன்னி லக்னத்திற்காரர்களுக்கு sukiran எங்கு அமைது அதை பொறுத்து இருக்கும். அதோட மற்ற பார்வைகளும் மற்ற இதுகளும் பார்த்து இருக்கணும். அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் வந்து இவங்களுக்கு ஒரு முழுமையான பாவர். மூணு எட்டு குடைவன். மூணு எட்டு குடைவனுங்கிறதால முழு பாவர். ஸோ செவ்வாய் திசை வந்து இவங்களுக்கு நல்லது செய்யாது. அவன் வந்து மூணு எட்டுலேயே இருந்துட்டா ரொம்ப நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கிற பட்சத்தில் அவங்க மூணு எட்டுலேயே மறைஞ்சிட்டோம். இல்லாட்டி நீசமாக போகட்டும், பதினொன்றுல போய் நீசமாகி விடட்டும். ஸோ நீ கெட்டவன் வந்து நமக்கு நம்மளுடைய ஜாதகத்தில் கெட்டவன் வந்து கெட்டு கெட்டு போயிடணும். ஸோ அந்த மாதிரி கெட்டுருச்சுனாலும் நமக்கு நல்லது. ஸோ செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து மூணு எட்டுக்குடையவன், அவன் கெட்டுருச்சுனாலும் ரொம்ப நல்லதுதான். செவ்வாய் திசை வந்து கெட்டு விட்டால் மிகவும் நல்லது செஞ்சு விடும். ஆனால் நல்லா ஒரு நல்ல இடத்துல போய் உட்கார்ந்து இருந்துச்சுன்னா நமக்கு அது சிக்கலா சிக்கலை உண்டு பண்ணிடும். செவ்வாய் வந்து செவ்வாய் திசை வந்து உங்களுக்கு சுமாரான திசை தான் இருந்தாலும் ஓகே. அடுத்ததாக நாலுக்குடையவனும் ஏழுக்குடையவனையும் குரு. குரு வந்து பாதகாதிபதி, ஏழுக்குடையவன் பாதகாதிபதினா குரு வந்து புதனுக்கு ஒரு பாபர், ஆப்போசிட் வீட்டுக்காரங்க. ஸோ அது வந்து குரு திசை வந்து இவங்களுக்கு சுமாராகத்தான் இருக்கும். நாலுக்குடையவன் வந்து வீடு, வண்டி, வாகனம் வர்றதுகளுக்கு குரு தான் உதவி செய்யணும். ஆனால் sukiran நன்றாக இருந்து விட்டால் உங்களுக்கு சுக்கிர வழியில எல்லாமே கிடைச்சிரும். நாளுக்குடைய குரு வந்து ஆட்சியாக இருக்கலாம், இருந்தால் சில சின்ன சின்ன கெடுதல் செஞ்சுட்டு அது நல்லா செஞ்சிடும். நாலு ஏழுல இருந்துச்சுன்னா, ஏன்னா பாதகாதிபதி ரொம்பவும் வலுத்துடக்கூடாது. வலுத்துருந்துச்சுன்னா கந்தராதிபத்திய தோஷம் தோஷத்தை கொடுத்து பிறகு உங்களுக்கு நன்மையை கொடுத்து விடும். ஸோ அந்த குரு வந்து உங்களுக்கு வலுக்காமல் இருந்தால் மிகவும் நன்று. அடுத்து sani. sani வந்து ஐந்து ஆறு கூடியவன், மிகவும் யோகத்தை கொடுக்கிறவன் sani தான் சொல்லணும். sani வந்து ஐந்தாம் இடத்திலேயோ ஆறாம் இடத்திலேயோ ஆட்சியாக நின்று விட்டால் மிகவும் யோகம். இல்லாவிடில் இரண்டாம் வீடான சாரி எட்டாம் வீட்டில் sani நீசம், துலாத்துல வந்து sani உச்சம். ஸோ துலாத்துல உச்சமாச்சுன்னா உங்களுக்கு sani மிகவும் நன்மையை கொடுத்து விடும்.
ஸோ இரண்டாம் வீட்டில் அவர் உச்சமாகின்றதுனால் சனி நாலு அஞ்சு ஆறு கூடையவன் வந்து இரண்டாம் வீட்டில் உச்சமாகிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ சனி வந்து உங்களுடைய லக்னத்திற்கு ஒரு நண்பர் ஆகவே சுபராகவும் வருவதால் உங்களுடைய சனி கன்னி லக்னத்திற்கு ஒரு மிகவும் யோகமான திசை சனி திசை. இந்த சனி திசையில தான் உங்களுடைய வாழ்க்கையில பூர்வ புண்ணியம் எல்லாமே கூடும். உங்களுடைய வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் கிட்டும். ஸோ கன்னி லக்ன மக்களுக்கு சனி திசையானது ஒரு யோக திசையாக மாறிவிடும். ஸோ இங்கே சுக்கிர திசையும் கன்னி சனி திசையும் ஒரு மிகவும் யோகமான திசையாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு சந்திரன் வந்து பதினொன்று குடையவனாகிறார். பதினொன்று குடையவன் வந்து சந்திரன் வந்து மாரகத்தை கொடுக்கிறவன். அவர் வந்து ஒரு மாரக சனி. ஸோ சந்திரன் வந்து அவர் சுமாராக தான் இருக்கும். சந்திர திசை வந்து அவங்களுக்கு சுமாரான திசை, ஏன்னா மாரகத்தை கொடுக்கறது கண்டத்தை கொடுத்து விட்டுரும். அதனால சந்திர திசை வந்து அவ்வளோ சொல்வதற்கு ஏற்ற வழியே இருக்காது. ஓரளவுக்கு நன்மையை செய்யும், மிகவும் நன்மையெல்லாம் செய்யாது. அதே மாதிரி நம்ம பார்த்துட்டோம்னா ஒன்லி சனி sukiran புதன் இந்த மூணு தான் நன்மை செய்யுமா, மற்ற திசைகள் நமக்கு நன்மையை செய்யாதான்னு பார்க்கணும். ஏன்னா சில சமயம் நமக்கு அந்த திசைகளே வராமையே போயிடும். சுக்கிர திசையே வராமையே போறவங்களுக்குலாம் நிறைய இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அப்படிலாம் கிடையாது. எந்த திசையாக இருந்தாலும் புத்தி வரும். இப்போ குரு திசையில சுக்கிர புத்தி, குரு திசையில சனி புத்தி, குரு திசையில புதன் புத்தி, அந்த மாதிரி டைங்கள்ல உங்களுக்கு அது யோக புத்திகளாக வேலை செய்து விடும். ஸோ அதான் பார்க்கணும். அதே மாதிரி மற்ற ந இந்த குருவோ சூரியனோ செவ்வாயோ சனியுடைய நட்சத்திரமான பூசம் அனுசம் உத்திரட்டாதி, அது sukiran நட்சத்திரமான பரணி பூரம் பூராடத்திலேயோ அல்லது புதன் நட்சத்திரமான ஆயில்யம் கேட்ட ரேவதி இந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்துவிடும். ஸோ உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய நட்சத்திரக்காலில் விழுந்தாலோ இல்லாட்டில் சுபதா சுபராகிய சனி sukiran புதன் இவங்களுடைய திசைகள் நடந்தாலோ ஒரு நன்மையாக நடந்து கொண்டிருக்கும். அதுதான் நம்மளுடைய பாயிண்ட். ஸோ உங்களுடைய திசை என்ன திசை நடக்குது, இந்த இந்த சனி sukiran திசை புதன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மற்ற திசைகள்லாம் குருவோ சூரியனோ செவ்வாயோ சந்திரனோ இருக்குதுன்னா அவன் யார் காலில் விழுந்தார், யார் காலில் இருக்கிறான், அதுதான் முக்கியம். அவன் சரண்டர் ஆயிட்டானா, பூசத்துல சரண்டர் ஆயிட்டானா, பூச காலில் இருந்துட்டானா, சனியோடைய கால், அவன் யோகாதிபதி காலில் வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு யோகத்தை கொடுத்து விட்டுருவான். ஸோ நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே ஒரு கன்னி லக்னத்திற்காரர்களுக்கு எங்கே அமர்ந்திருக்கிறார் இந்த சனி sukiran புதன், இவங்கெல்லாம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமராமல் இருக்க வேண்டும், நீசமாகாமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி பாவ பாதகாதிபதி ஆகிய குரு வந்து நீசமானால் தப்பில்லை.
ஐந்தாம் இடத்தில் ஆகிய மதர மகரத்தில் நீசமானது தப்பில்லை. ஸோ நீசமாகட்டும். அதே மாதிரி மாரகரமாகிய குருவும் சந்திரனும் நீசமானாலும் தப்பல்ல. ஏன்னா கெட்டவன் கிட்டிடால்தான் நமக்கு யோகங்கள் கிட்டுவதற்கு வாய்ப்புகள் நிறைய உள்ளன. ஸோ ஆகவே இந்த கன்னி லக்ன மக்களுக்காக sani, sukiran, புதன் இவங்க மூணு கிரகங்களும் மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். மற்றவர்கள்லாம் சுமாரான திசைகளாக இருக்கும். ஆகவே உங்களுக்கு இந்த திசைகளோ இந்த புத்திகளோ sani, sukiran, புதன் இவை திசைகளோ புத்திகளோ உங்கள் வந்துச்சுன்னா உங்களுக்கு யோட்ட ஏற்றம்னே சொல்லிக்கலாம். ஆனால் இவங்க வந்து பாவர்கள் காலிய குரு, சூரியன், செவ்வாய் காலில் இருக்கிறது உங்களுக்கு சுமாராக நடந்துகிட்டு இருக்கோம். மற்ற இந்த sani, sukiran, புதன் இவங்க நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு மிகவும் யோகமான காலமாக அமைந்துவிடும். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுடைய நட்ச இது வந்து யாருடைய காலில் இருக்குதுன்னு பார்க்க பாருங்க. அவங்களுடைய ஏற்ற மாதிரி உங்களுடைய திசைகள் வந்து அமையும். இது ஒரு யோகமான திசையா அது சுமாரான திசையாங்கிறது. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மேலே குறிப்பிட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உறுதியாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். பிறகு வந்து இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.